அண்ணா, அப்படியே நான் அந்த எண்ணலுக்கு போங்க.
நீ வாடா, வாடா.
புர்றா, டேய் புர்றா.
கால் நடக்க முடியலையா?
அது எடுக்கிறியா?
என்னல்ல கொண்டு போய் விடுடா, வாடா.
ஆ.
வெயில்ல உட்காந்துருக்காரு.
ரோட்டில் இருக்காப்ல ஒரு ஆள்.
யார் பிள்ளை இருக்கா? வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க
நடக்க முடியலையா?
வாங்க வாங்க வாங்க, அந்த எண்ணெய் தான்.
இந்தா வந்துருச்சு, இடையில வந்துருச்சு, வாங்க. என்ன சாப்பிட்டீங்களா? சாப்பிடல ஒண்ணு. அட புரோட்டா கடை இருக்காடா, அடைச்சிட்டாங்கடா.
இல்லையே.
இங்க போய் வாங்கிட்டு வரியாடா?
ஆ சரி, வாங்கிட்டு வா.
ஆ இந்தா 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 புடி. இந்தா போய் புரோட்டா வாங்கிட்டு வா. புரோட்டா இருக்கிறேன்.
நான் விட்டுக்கல.
நீங்க திருப்பூரா அவரு?
திருப்பூரா?
ஆமா, திருப்பூர்ல இருந்து கொண்டாந்து விட்டு போட்டாங்களாப்பா.
சரி சரி. எப்படி இங்கே வந்தாரா? ஆ பையா பையா.
ஆ உட்காருங்க உட்காருங்க. சாப்பாடு வரட்டேன், சாப்பிடலாம். தின்னுங்க தின்னுங்க.
தண்ணி மட்டும் இல்லைங்க.
எந்த ஊரு? திருப்பூரா? எங்க உங்களை விட்டு போயிட்டாங்களாங்க?
ஆமாம்,
ஆ ஆ
போக மாட்டேங்க.
போக மாட்டீங்களா? உங்களுக்கு புள்ள இருக்கா?
இருக்குது, அது எல்லாம் கவனிப்பு இல்லை.
ஆ
ஒன்று
கவுனி பிள்ளையா? எத்தனை பிள்ளையா?
ஒரே புள்ள
ஒரே பிள்ளையா? பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா? புள்ள பேரு சித்திரவல்லியா?
சித்ரா.
திருப்பூர்ல எந்த ஊரு? புலி வளையமா? திருப்பூர்ல புலி வளையமா?
ஆ ஆ.
அவர் ஊர் பேர். உங்க பேர் என்ன?
பழனி.
ஒரு பேர் பழனியா? அவர் சொந்தக்காரன் கொண்டாந்து விட்டு போயிட்டாங்களாமா இங்க பாம்பன் தங்கச்சி மடத்துல இருக்காப்புல. ரொம்ப கஷ்டப்படுறாப்புல. எப்படின்னா விடக்கூடாது ஆத்தா அப்பா அம்மாவை, பாவமா சொன்னா. இது ஒரு காலத்துல அவங்களுக்கும் இந்த நிலைமை வரும். தயவு செய்து இப்படின்னா விடாதீங்க. அவங்க கஷ்டப்படுறத பார்த்து எனக்கே தாங்க முடியலையே, எப்படி அவங்க மனசுல எப்படி பொறுக்குங்க சொல்லுங்க.
சாப்பாடுனா சாப்பிட்டுல நேரத்துனா யாரும் கொடுப்பாங்களா?
வாங்க.
ஆ. போகிறதுக்கு காசு இல்லையா? ஆ.
போய் வாங்கிட்டு வந்து
அப்படியா? எங்க தூங்குவியா?
பஸ் ஸ்டாண்டில் தூங்கு.
ஆ. பஸ் ஸ்டாண்டில் தூங்குவீங்களா?
ஆமாம்.
ஆ.
என்ன பண்ணுறது சாமி, இந்த நிலைமை ரொம்ப மோசம் சாமி.
ஆ.
ஆண்டவன் தான்.
சரி சரி, நல்லா சாப்பிட்டு நான் சாப்பாடு வாங்கி தரேன். சாப்பிட்டு தூங்குங்க. நான் அந்த வீடியோவில் போட்டு விட்றேன். உங்கள் மகன்களை வர சொல்லவா? வேணாமா? ஆ.
உங்களுக்கு போகிறதுலாம் வரக்கூடாது.
ஆ. ஆ. ஏன் உங்களை கொண்டாந்து இப்படி விட்டாங்க?
எது நல்லா இருக்கிறவா சம்பாதிச்சு போட்டேன்.
ஆ ஆ. என்ன விளாக்குறிய? என்ன விளாக்குறிய? மூட்டை சுமந்தெல்லாம் மூட்டை சுமந்தா இதுதான் நிலைமை.
ஆமாங்க
இப்படி கஷ்டப்பட்டுனா வேலை ஆகக்கூடாது.
ஆமாங்க
கஷ்டப்பட்டு வேலை ஆகாதாலும் பிள்ளைகளை வந்து வைக்கிற வேலை தான் வைக்கணும்.
ஆமாங்க
இப்படியா நீங்கள் உழைச்சி கொடுத்துட்டு கடைசியில் ஒன்றும் இல்லாமல் இருந்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க
அதை விரட்டி விட்டாங்க. சொத்து இதுதான் கையில் வச்சிருந்துருக்கணும் நீங்கள்.
ஆமாங்க.
ஆ. கடைசி காலத்தில் வந்து சொத்து வச்சிருக்கணும், அப்போ தான் விட மாட்டாங்க. இப்படின்னா இப்போ சாப்பாட்டுக்குன்னா எப்படி?
என்ன எப்படி நாளோடு இதை பிச்சை எடுக்க சாப்பிட்டு திருப்பி போயிடு.
ஆ. ஆ.
சாமி ஆண்டவன்
ஆ.
சாப்பிட்டாப்லையாம்மா?
இந்தா சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கேன். தின்னுங்க, தின்னுட்டு சாப்பிடுங்க. சரியா? சாப்பிட்டு கவலைப்படாம இருங்க. என்ன பண்றது, இப்படித்தான் பிற்காலத்துல.
ஆண்டவா.
நான் என்ன சொல்றேன்னா, உழைச்சு நீங்க கையில 1,00,000 ரூபாய் வச்சிருந்துருக்கணும்.
கார்த்தினா,
வச்சிருந்தா இப்படி விட மாட்டாங்க. எல்லாருக்கும் இந்த நிலைமை தான். உழைச்சி என்ன பிற்காலத்துக்கு ஒரு 1,00,000 ரூபாய் கையில வச்சுக்கிறோங்க.
மழைக்கு எங்கே இருப்பீங்க?
இல்லைன்னா இப்படித்தான் விடுவாங்க. தாய் தப்பன பாவம் தான், எனக்கே பாக்குறதுக்கு பாவம்.
கார்த்தினா, மழைக்கு எங்கே இருப்பாங்க நீங்கள்? மழை பெய்த
மழை இல்லை, மழை பெய்தா எங்க இருக்கலாம்?
தீவிரம் ஒரு கருவறை.
பாவம், இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. குறைஞ்சிருச்சு அவருக்கு உடம்புல தெம்பு இல்லாதனால கொண்டாந்து விட்டு போயிட்டாங்க. இதுனா பாவம், அந்த பாவம் அவங்களுக்கும் பிடிக்கும். தயவு செய்து இப்படின்னா விடாதீங்க, யாருமே விடாதீங்க. இப்படியா கால் நடக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. மூட்டை தூக்குனாப்புல என் கூலி வேலை தான் பார்த்துருக்காப்புல மூட்டை தூக்கி. அந்த கஷ்டப்பட்ட காலத்துல கஷ்டப்பட்டிருக்காப்புல. பிற்காலத்துக்கு அதை வச்சு பார்க்கறதுக்கு பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுது நான் கேட்குறேன். இதுனா பாவம் இல்லை? இவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி தானே பிள்ளைகளை கட்டி கொடுத்து வேலை பார்த்து எல்லாத்தையும் பார்த்துருப்பாப்புல வரவு செலவுனா. இப்போ கடைசி காலத்தில் இப்படி விட்டா இது என்ன அர்த்தம்? இதுனா ரொம்ப பாவம். தயவு செய்து இருந்தீங்கன்னா வந்து கூட்டிகிட்டு போயிருங்க. நான் நம்பர் அனுப்புகிறேன், கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா இல்லை அது பாம்பன் தங்கச்சி மடத்துல இருக்காப்புல, வந்து கூட்டிட்டு போங்க. என்ன வெறுப்புல நீ கொண்டாந்து விட்டுருப்பீங்க? எதுனா பாவம் இல்லையா? கூலி வேலை பார்த்து. அவர் சொந்த ஊர் வந்து திருப்பூரான். திருப்பூர் என்ன ஏரியா?
மங்களம் மங்களம்.
ஆ, மங்களம்மா. திருப்பூர்ல. திருப்பூர் தானே? திருப்பூர்ல மங்களம்மா ஊரு. பேரு பழனி இவர் பேரு. நீங்களே பாருங்க. கூலி வேலை தான் பார்த்துருக்காவில, மூட்டை தூக்கி கூலி வேலை பார்த்தாலும் கெதிய பாருங்க வாழ்க்கைய.
இருக்காங்க.
கூலி வேலை போவோம், கூலி என்ன வேலை போவோம். இந்த மலைக்குன்னா என்ன எங்கே தூங்குவியா? எங்கனையா தூங்கிடுவீங்களா? காசு என்ன
மழைக்கு எங்கே இருப்பாங்களா?
எங்கனையா தூங்குவாப்லையா? இப்படியா கெதி வரணும். நம்மளும் வேலைக்கு தான் வந்தோம். காசு இருந்தால் ஒரு பெட்ஷீட் ஏதோ அதை வாங்கி கொடுக்கலாம். காசு இல்லையா நம்மகிட்ட? நம்மளே ஒரு வாரம் கழிச்சு தான் இன்னைக்கு வேலைக்கு வந்தோம். கொடுக்க மனசு இருக்கு, காசு இல்லை. இன்னைக்கு தான் வேலைக்கு வந்துருக்கோம் நம்ம. அதுவும் வேலையை வந்து இந்த மழை பெய்யுது. இப்படி மழை பெய்யறாப்புல இருந்தால் எப்படி விளாக்குறது?
ஆளை காணோம் போனோம்.
வேலைக்கு போகாம இருந்தால் ஒரு நல்லதான்.
அதிக நேரங்கள் வீடியோவில் இருப்பதுனால இது ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கோம்.
ஒரு வாரம் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிடலாம்.
இது முதல் பகுதி போட்டிருக்கேன்.
இந்த வீடியோ பார்த்துட்டாவது வந்து கூட்டிட்டு போங்க.
அடுத்த பகுதி அடுத்த வீடியோவில் போட்டு விட்றேன்.
ரொம்ப
கண்டிப்பாக பார்த்து இதே மாதிரி அப்பா அம்மா நல்லா பார்த்துக்குருங்க.
நண்பர்களே, இப்போ நான் இப்போ ஒரு பெரியவரை பார்த்தோம். அந்த பெரியவரை ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கே பார்க்குறதுக்கு. இது வந்து இந்த பதிவு வந்து நான் போட்டது வந்து எனக்கு வந்து நீங்கள் வீடியோ பார்க்கணும் கண்டிப்பாக. இது வந்து எனக்கு வீடியோ போடுறதுக்காண்டி நான் போடல. தயவுசெய்து பார்த்தோன்னா எனக்கு மனசு கேட்கல, அதனால் நிப்பாட்டி அவருக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட்டும் ஒரு ஜூஸ் தான் வாங்கிட்டு போனேன். மேக்ஸிமம் நான் கொண்டு போய் கொடுக்கலாம்னு. அது அடுத்து அவர்கிட்ட கேட்டேன், என்ன உங்களுக்கு சாப்பாடு வேணுமான்னு. அவர் பேசக்கூட ஜீவன் இல்லை சாப்பாடு இல்லாமல். அடா சாப்பாடு வாங்கி தாங்கன்னு சொல்லவும் நான் சாப்பாடுன்னு சொல்லி பசங்கிட்ட வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். கொடுத்து ஒரு இணல்ல உட்கார வச்சுருக்கான். அதோட கேட்டேன், ஊர் எந்த ஊருன்னு. திருப்பூர்னு சொன்னாப்புல. திருப்பூரில் ஒரு பிள்ளை தான் இருக்குது, என்னைய அனுப்பிட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டவர் தான். ஆனால் கூலி வேலை தான் பார்த்தாப்லையா, மூட்டை தூக்குனாப்லையா. ரொம்ப பார்க்கவே கஷ்டமாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் அப்பா அம்மாவை இப்படிலாம் விட்டுறாதீங்க தயவுசெய்து. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், உங்கள் அப்பா அம்மா மட்டும் இப்படி விட்டுறாதீங்க. அப்பா அம்மா நம்மளை வந்து பெற்று எடுத்து தெய்வம், அது வந்து தெய்வத்துக்கு சமம். மாதா பிதா குரு தெய்வம்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க? இதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக தயவுசெய்து இதே மாதிரி நம்ம விட்டோம்னா நம்மளுக்கு அந்த நிலைமை வரும், கண்டிப்பாக வரும். நானும் பிற்காலத்தில் நீங்களும் பார்க்கத்தான் போறீங்க. ஒவ்வொரு நிலைமைகள் வந்து ஒவ்வொருத்தரையும் பார்க்கத்தான் போறீங்க. ஒருத்தர் பண்ணோம்னா அதுக்கு கண்டிப்பாக நம்ம பிள்ளைகளுக்கோ நம்மளுக்கோ விடும் கண்டிப்பாக. தயவுசெய்து இப்படி பண்ணாதீங்க.
எனக்கே மனசு கஷ்டமாக இருக்கப்பா. அவர் மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. அவர் அப்படியே எனக்கு நான் இங்கே போகவே மனசு இல்லைப்பா, என்னை விட்டுட்டு போயிட்டா எப்படிப்பா நான் போக முடியும் அப்படி சொல்கிறாப்புல கேட்குறதுக்கு. திருப்பூர்கார் தானே அவர், திருப்பூரில் உள்ளவர். அவர் பேர் பழனி. வேற அவர்கிட்ட செருப்பு இல்லைன்னு சொன்னாப்புல, நான் ஏன் செருப்பு தரேன்னு சொன்னேன், வேணாம்னு சொல்லிட்டாப்புல. என்கிட்ட காசு இல்லை செருப்பு வாங்கி கொடுக்குறதுக்கு இப்போதைக்கு. நான் நாளை பின்ன போனேன்னா நான் இன்னைக்கு வேலைக்கு போகிறேன், வேலையும் போச்சு எனக்கு. 10 மணிக்கு மேலே ஆச்சு, வேலைக்கும் போக முடியாது இன்னைக்கு. நான் வேலைக்கு போயிட்டு தான் நான் காசு கிடைக்கும்னு காசு இல்லை இப்போதைக்கு. வேலைக்கு போனால் தான் காசு. நான் இப்போ நாளை பின்ன போய் செருப்பும் ஒரு பெட்ஷீட்டும் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கேன். அது வாங்கி கொடுக்க உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். நான் பொய் சொல்ல மாட்டேன், உண்மையை சொல்கிறேன். பின்ன 4 நாள் கழிச்சு நான் வாங்கி வேலை பார்த்துட்டு, இன்னைக்கு வேலை ஆகும்போது கண்டிப்பாக 4 நாள் கழிச்சு வேலை பார்த்தோம்னா வேலை பார்த்துட்டு அது செருப்பும் ஒரு பெட்ஷீட்டும் வாங்கி கொடுக்க போகிறேன். அவருக்கு வாங்கி கொடுத்து ஒரு வீடியோ போடுறேன். தயவுசெய்து இதை வந்து பகிர்ந்து விடுங்க. அவங்க பிள்ளைகளுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. தயவுசெய்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இதே மாதிரி அடுத்த பெரியவரை பார்த்து அடுத்த எங்கேயும் தெரிஞ்சாலும் நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன். இந்த இதுக்காண்டி தான், இந்த உதவிக்காண்டி தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். யாரும் உதவி என்னால் என் கண்ணில் பட்டவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணத்தான் இதை பண்ணுறேன். நான் இந்த சேனலை ஆரம்பித்தது ஏதோ என்னால் முடிஞ்சது. எனக்கு காசு உள்ளதுக்கு அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். இனிமேல் பண்ணுவேன். அது நீங்கள் சப்போர்ட் பண்ணால் அதை விட பண்ணுவேன். அதை வச்சு பண்ணலான்ட்டு இருக்கேன் நான். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறையா பேருக்கு பண்ணலான்ட்டு இருக்கேன்.
அடுத்த பகுதியில் அடுத்த பாதி பகுதியாக போடுறேன் கண்டிப்பாக.
நீங்கள் இப்படி வயசானவங்க வந்து தயவுசெய்து விட்டுறாதீங்க. தயவுசெய்து கெஞ்சி கேட்குறேன். இது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.